நண்பர்களே வணக்கம், நான் Prabhakaran. Stock and forex Market.ல் trading பண்ணக்கூடிய நண்பர்களே, உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி மட்டுமே ட்ரேடிங் பண்ணுங்கள். கை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பேங்க் அக்கௌண்ட் நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க. இதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதத்தில் முதல் இரண்டு வாரத்தோட வீக்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்லேருந்து நேரடியாக ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். வழக்கமாக இந்த அக்கௌண்ட்டில் தான் நம்ம ஆக்சுவலாக வீக்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டை கடந்த எட்டு மாதமாக நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதத்துலேருந்து, அதாவது ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இந்த அக்கௌண்ட்டில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இது எதற்காக அப்படின்னா, ஒரு சில நண்பர்கள், ப்ரோ உங்களுடைய முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி தானே, ஸோ ஒரு ஐநூறு டாலரோ இல்லை ஒரு ஆயிரம் டாலரோ வச்சு ட்ரேடிங் பண்ணுங்கள், ஸோ ட்ரேடிங் பண்ணி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. பட் இது ஒரு சரியான கேள்வி, கரெக்ட் தானே? ஸோ அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே இந்த மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாத காலம் நம்ம ஐநூறு டாலர் அக்கௌண்ட்டை வச்சு நான் உங்களுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டை ஷேர் பண்ண போகிறேன். அடுத்த ஆறு மாத காலம் ஆயிரம் டாலரை வச்சு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு அடுத்த ஆறு மாத காலம் ஐயாயிரம் டாலர், அதுக்கு அடுத்து பத்தாயிரம் டாலர். ஸோ ஸோ இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த நம்மளுடைய வீக்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டோ இல்லை மந்த்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டோ இருக்க போகுது. ஸோ நம்மளுடைய முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்திங்கன்னா நூறு டாலர் அப்படிங்கிற ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி மட்டுமே ட்ரேடிங் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பிரேக் பண்ணணும்ல. ஸோ அதனால தான் ஐநூறு டாலர், ஆயிரம் டாலர், ஐயாயிரம் டாலர், பத்தாயிரம் டாலர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஈக்குட்டியை வச்சு நான் ஆக்சுவலாக நம்ம ட்ரேடிங் பண்ண போகிறோம். ப்ராஃபிட்டாக லாஸும் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். சரிங்களா? சரி, முதல்ல நான் கேலண்டர் ஓப்பன் பண்ணுறேன். கேலண்டரில் முதல் இரண்டு வாரத்தோட டேட்டு நம்ம என்னென்னு பார்க்குறோம். ஸோ ஆகஸ்ட்டு பதினாறு வரைக்கும் முதல் இரண்டு வாரம். சரிங்களா? சரி சரி இப்போ என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த அக்கௌண்ட் தான், அதாவது முரட்டுக்காளை அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இந்த முரட்டுக்காளை அப்படிங்கிற இந்த அக்கௌண்ட்டில் தான் ஆக்சுவலாக நம்ம weekly profit and loss report அல்லது மந்த்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டை இனி வரும் காலங்களில் ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் யூஎஸ்டி அக்கௌண்ட்டு. சரிங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு ஆர்டர் வந்து இப்போ ரன்னிங்கில் இருக்குது, நெகட்டிவ் ஃப்ளோட்டிங்கில் தான் இருக்குது, இன்னும் க்ளோஸ் ஆகலை. ஸோ இங்கே வந்து பாருங்கள், நம்ம ஸ்டாப் லாஸும் போட்டிருக்கோம், டார்கெட்டும் செட் பண்ணிவிட்டு விட்டுட்டோம். ஸோ ஒன்று டார்கெட்டோ இல்லை ஸ்டாப் லாஸோ ஹிட் ஆகணும். சரி, அடுத்தது ட்ரேடிங் ஹிஸ்ட்ரிக்கு போகிறேன். இப்போ வந்து டுடேல இருக்குது. நான் கஸ்டம் பீரியட் போகிறேன். கஸ்டம் பீரியடில் போயிட்டு ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் இல்லைங்களா? ஸோ பதினாறு வரைக்கும் செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நான் டன் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு டாலர் நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ டெபாசிட் பண்ணுறதும் காமிச்சிருவோமா? சரி, அப்போ என்ன பண்ணுறோம், கஸ்டம் பீரியடில் போயிட்டு முப்பத்தி ஒன்று ஜூலைலேருந்து போகிறோம். ஏன்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் ஆக்சுவலாக டெபாசிட் பண்ணது. ஸோ இங்கே வந்து பாருங்கள், ஐநூறு டாலர் முப்பத்தி ஒன்றாந்தேதி டெபாசிட் பண்ணியிருக்கோம். நாலாந்தேதி தான் ஆக்சுவலாக அஞ்சாந்தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஆர்டரே நம்ம ஓப்பன் பண்ணோம். சரி, ஓகே. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ட்ரேடிங் பண்ணியிருக்கேன். ஸோ பத்து ட்ரேடிங் டேஸில் ஒன்பது ட்ரேடிங் பண்ணியிருக்கேன். ஒன்பதில் ரெண்டு ட்ரேடிங் வந்து லாஸ் புக் பண்ணியிருக்கேன். மீதி ஏழு ட்ரேடிங் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன். ஓவராலாக பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு டாலர் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன் ஐநூறு டாலர் அப்படிங்கிற என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு வாரத்தில். சரிங்களா? சரி, லாட் சைஸ் வந்து பாருங்கள். ஆக்சுவலாக ஐ ஐநூறு டாலருக்கு zero point zero five lot size use பண்ணலாம். ஆனால் இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ வரைக்கும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஜீரோ ஃபைவ் நான் யூஸ் பண்ண போகிறேன். அப்போ மணி மேனேஜ்மெண்ட்டை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். சரி, அடுத்தது எட்ஜிங்கும் இல்லை ஆவரேஜும் நம்ம பண்ணலை. ஏன்னா எல்லா கரன்சி பேரும் வந்து பாருங்கள் வேறு வேறு கரன்சி பேரில் ப்ராஃபிட்டோ லாஸோ நான் புக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த எல்லா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாமே முரட்டுக்காளை அப்படிங்கிற என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணினா ட்ரேடிங் மட்டுமே. சரி, இப்போ கடைசியாக இருக்கிற ட்ரேடிங்கை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், என்னுடைய வேலை என்னென்னா முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுவோம். ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு டார்கெட்டு ஸ்டாப் லாஸும் செட் பண்ணிவிட்டு விட்டுருவோம், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பாருங்கள், எல்லா ட்ரேடிங்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸும் செட் பண்ணிடுவோம், டார்கெட்டும் செட் பண்ணிடுவோம். ஸோ ஒன்று ஸ்டாப் லாஸ் ரீச் பண்ணோம், இல்லை டார்கெட்டை ரீச் பண்ணணும். ஸோ ப்ராஃபிட் கொடுத்தாலும் சரி லாஸ் கொடுத்தாலும் சரி ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் நம்மளுடைய ட்ரேடிங் இருக்கும், முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி படி. ஸோ இப்போ வந்து பாருங்கள், கடைசி ட்ரேடிங் வந்து பாருங்கள், ஸ்டாப் லாஸும் போட்டிருக்கேன், டார்கெட்டும் போட்டிருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு ட்ரேடிங் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேடிங்கை லாஸ் தான் கொடுத்துருக்குறோம். Stop loss as per strategy stop லாஸும் set பண்ணியிருக்கேன், டார்கெட்டும் செட் பண்ணியிருக்கேன். சரி, இல்லை நான் வந்து ஒரு இடையில ஒரு ஆர்டர் நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் லாஸும் செட் பண்ணியிருப்பேன், டார்கெட்டும் செட் பண்ணியிருப்பேன். ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி ஸ்டா லாஸோ ப்ராஃபிட்டோ புக் பண்ணிடுவேன். அது ப்ராஃபிட் கொடுத்தாலும் சரி இல்லை லாஸ் கொடுத்தாலும் சரி. ஸோ அதே போல் வேறு வேறு ப்ராஃபிட்டு வேறு வேறு லாஸ் இருக்கும். ஸோ ஒரே ப்ராஃபிட் ஒரே லாஸ் கண்டிப்பாகவே இருக்காது. நம்மளுடைய பேட்டர்ன் ஃபார்மேஷனை பொறுத்து தான், முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜியோட பேட்டர்ன் ஃபார்மேஷனை பொறுத்து தான் ப்ராஃபிட்டும் லாஸும். சரிங்களா? சரி, இப்போ முரட்டுக்காளையோட அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் நான் இருக்கேன். ஸோ இதில் இருபதாம் தேதி வந்து பாருங்கள், நாலு கரன்சி பேரில் முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு சில நண்பர்கள், ப்ரோ நீங்கள் நாலு கரன்சி பேரில் ஃபார்ம் ஆயிருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் ஒரு ட்ரேடிங் தான் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு கரன்சி பேரில் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் ஒரு ட்ரேடிங் தான் பண்ணியிருக்கீங்க. இதற்குரிய அதற்குரிய காரணம் என்ன, ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ வந்து பாருங்கள், இருபதாம் தேதி நாலு கரன்சி பேரில் ஃபார்ம் ஆயிருக்கு, ஆனால் ஒரு கரன்சி பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ மூணு லாஸ் புக் ஆயிருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. அதற்குரிய அர்த்தம் அப்படி இல்லை. நாலு கரன்சி பேரில் ஃபார்ம் ஆயிருக்கு, ஆனால் ஒரு கரன்சி பேரில் தான் என்ட்ரி ட்ரிகர் ஆயிருக்கு. அப்போ மூணு மற்ற மூணு இன்வேலிட். ஏ இப்போ எந்த ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் ஒரு என்ட்ரி பாயிண்ட் இருக்குமா, ஒரு ஸ்டாப் லாஸ் இருக்குமா, ஒரு டார்கெட் இருக்குமா? அப்போ என்ட்ரி பாயிண்ட்டை பிரேக் பண்ணாதானே, ட்ரிகர் பண்ணாதானே அது நம்ம ட்ரேடிங்லேயே வரும். என்ட்ரி பாயிண்ட்டை பிரேக் பண்ணலை அப்படின்னு அர்த்தம், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை.
ஸோ இருபத்தி ஒன்றாந்தேதி பாருங்கள், ரெண்டு கரன்சி பேரில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் இருபத்தி ஒன்றாந்தேதி கேட் ஜேபி, அதாவது ஒரே ஒரு ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணியிருக்கிறதா இங்கே நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு ட்ரேடிங் ஒரு கரன்சி பேரில் என்ட்ரி ட்ரிகர் ஆகலன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? ஸோ ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி, ஸ்ட்ராட்டஜிக்காக நான் வெயிட் பண்ணுவேன். ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுவேன். என்ட்ரி ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா டார்கெட்டையோ ஸ்டாப் லாஸையோ செட் பண்ணிவிட்டு கப்புன்னு விட்டுருவேன். ஒன்று டார்கெட்டை ரீச் பண்ணணும், இல்லை ஸ்டாப் லாஸை ரீச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ட்ரேடிங் இருக்கும். ஸோ சரிங்க நண்பர்களே, ஸோ இதுதான் இந்த இரண்டு வாரத்தோட we weekly profit and loss report. இன்னும் ஆறு மாத காலத்திற்கு இந்த அக்கௌண்ட்டில் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, இல்லை லாஸாக இருந்தாலும் சரி. சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.